ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியல் பார்ப்போமா? பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து எல்லார மாதிரியும் ஏதாவது ஒன்று போடலை, உள்ளே என்ன நடக்குதோ அதையே அப்படியே தான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி அய்யனார் துணை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? பாண்டி பல்லவன் ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கையில் சோழன் வராரு. அண்ணேங்கடா அப்படின்னு கேட்குறாரு. கேட்கையில் அண்ணன் பின்னாடி தான் உட்காந்துருக்கு, உனக்கு தெரியுமா அண்ணன் நேற்று தூங்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்கிறாரு. சொல்லையில் பல்லவனும் பாண்டியும் சேர்ந்து சொல்கிறாங்க, டே நீ செஞ்சதெல்லாம் நேற்று தப்பு, அண்ணி செஞ்சது சரி, அண்ணிக்கு ஒன்று நடந்துச்சு அதனால அண்ணி செஞ்சாங்க, அதெல்லாம் ஓகே, நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் போய் அண்ணன்ட்ட பார்த்து பேசிக்கிறேன்ட்டு அண்ணன்ட்ட போகிறாரு. அண்ணன்ட்ட போனோன்னு அண்ணே அப்படின்றாரு. என்னடா சோழா என்னடா சோழா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைண்ணே சாரிண்ணே, நான் தெரியாமல் பேசிட்டேன், பரவாயில்லடா, நான் தாண்டா பேசியிருக்க தப்பு, நான் வந்து அவர் 1க்கு 2 தடவை நம்ம வீட்டுக்கு வந்தனால அவர் நல்லவர்னு நினச்சி தாண்டா சோழா பேசினேன், இவ்வளோ தூரம் இவர் இவ்வளோ நிலாவை இவ்வளோ இது பண்ணியிருப்பாருன்றது நான் நினைக்கவே இல்லைடா சோழா, என்னை மன்னிச்சுக்கடா சோழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இல்லை இருக்கட்டும்னே இருக்கட்டும்னே அப்படின்னு, சரிடா சோழா, இனிமேல் நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன்டா சோழா அப்படின்னு, சரிண்ணே விடுண்ணே அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கையில் நிலா வந்து துணி காய போட போகிறாங்க. நிமிந்து கூட பார்க்கல, அவங்க பாட்டு காய போட போகிறாங்க. போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சோழன் அண்ணே வந்து காஃபியை போட்டு கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்க. இப்படி அண்ணனை நிமிந்து பார்த்துட்டு காஃபியை வாங்கி கீழே வச்சுட்டு சாமியை கும்பிட்றாங்க. கும்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே பார்க்குறீங்களா என்ன சொல்கிறாங்கன்னா, சேரன் அண்ணே சோழ இது நிலா அண்ணனை மன்னிச்சுக்கப்பா, நான் அவர் அப்படியாப்பட்டவர்னு நினச்சி நான் பேசலை, அவர் 1க்கு 2 தடவை நம்ம வீட்டுக்கு வந்தவனால நல்லவர்னு நினச்சி தப்பாக பேசினேன், உனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அந்த ஆள் கொடுத்துருப்பாருன்னு என்னால் எனக்கு தெரியலப்பா, என்னைய மன்னிச்சுக்கப்பான்னொன்னையும் அவரும் அழுதுறாரு, நிலாவும் அழுதுறாங்க. ரெண்டு பேரும் அழுதுட்டு நிலா கையை பிடிச்சிட்டு, நான் தானே உங்களை பேசுனது தப்பு, என்னை நீங்கள் மன்னிச்சுக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு இல்லைண்ணே என்னை மன்னிச்சுக்க, இல்லை நிலா என்னை இட்டு நீ தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, அதனால் நீ தான் என்னைய மன்னிக்கணும் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அப்போ நிலா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைண்ணே நான் தான் தப்புனே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி சொல்லையில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சத்தியம் வாங்கிக்கிறாங்க. இனி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் வெளியில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சேரன் அண்ணே சொல்கிறாங்க. அதே மாதிரி இனி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அண்ணனை நான் இது மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிலா சத்தியம் பண்ணுறாங்க. இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கையில் நடேசன் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு பேரும் அழுது அழுது வீட்டை நிப்பி போடாதீங்க, அப்புறம் கழுவி விடணும் பார்த்துக்கங்க, ஆமாம் ரொம்ப அண்ணன் தம்பி பாசம் ரொம்ப பொழியுது அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோன்னே சரின்னு அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. காஃபி எடுத்து குடிச்சு அந்த காஃபியை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க நிலா. அப்படி இருக்கையில் ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போகையில் பார்த்தீங்கன்னா நிலா ஒரு பாம்பை பார்த்துட்றாங்க. பாம்பை பார்த்துட்டு உள்ளே போனோடனே கத்துறாங்க, கதறாங்க. ஆனால் அவங்களே உள்ளே லாக் பண்ணியிருக்காங்க. நிலா கத்துதுனே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி, சோழன், பல்லவன் எல்லாரும் போயிடுறாங்க. போனால் பாம்பு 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 பாம்புன்றாங்க. அவங்க கதவு திறக்கலக்குள்ளே இருக்கு. நிலா கதவு மூடி இருக்குப்பா, கதவை திறக்க முடியலப்பா, கதவை திறக்க முடியலப்பான்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்குள்ள அது இங்கிட்டு போயிருச்சு. போனோடனே நிலா வந்து கதவை திறந்துடுறாங்க. திறந்தோடனே பல்லவன் சொல்கிற, எங்கே நீ, எங்கே நீ அப்படின்றாங்க. உள்ளே இருக்குன்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே ஏறி நின்றுக்கோங்க, அது வந்து இந்த வழியாக தான் போகும். 2 பேரும் மேலே ஏறி நின்றுக்கிறாங்க. உள்ளே போய் கம்பை வச்சு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜன்னல் வழியாக வந்த வழியாகவே போயிடுது. உடனே என்னன்னே எனக்கு பயமாக இருக்குனே, வீடுன்னா சேஃப்டியாக இருக்கும் தானே நம்ம நினப்போம், அது பார்த்திங்கன்னா பூச்சி வருதுனே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குனே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சொல்லையில் இல்லைப்பா அது தெரியாமல் இங்கிட்டு வந்திருக்கு, இனிமேல் இங்கிட்டு வராதுப்பா, தோப்பு இருக்குல்ல அதனால அது இங்கிட்டு வந்திருக்கும் அப்படின்னு. நீ இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குனே, எனக்கு பயமாக இருக்குனேனே நிலா சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு கிளம்புறாங்க. நிலாவை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாரு சோழன். சோழன் கூட்டிகிட்டு போகையில் நிலா என்ன செய்கிறாங்கன்னா இப்படி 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 பார்க்குறாங்க. இப்படி இப்படி பார்த்தோன்னே என்ன பார்க்குறீங்க அப்படின்னு. இல்லை அது பாட்டுக்கு வழி இல்லாமல் காருக்குள்ளே ஏறி இருந்துச்சுன்னா கார் வாசலில் தானே நின்றுருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் வராதுங்க, நீங்கள் வேற ஏங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோழன் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டு போடுறாங்க. ஒரு பாட்டு நான காற்று மேலே அந்த பாட்டு போட விட்டு அமத்த போடுறாரு சோழன். ஏன் நல்லா தானே இருக்குது போடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிக்காதோன்னு நினச்சேன்னு சொல்லி போட சொல்கிறாங்க. பார்க்குறாங்க. அப்புறமா நீங்கள் வந்து திரும்பியுமே இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கணுமா, இவன் இவ்வளோ தூரம் பேசியிருக்கான், இவன்கிட்ட ஏன் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்குறாரு. இல்லைங்க இந்த ப்ராஜெக்டை நம்ம வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கோம், இவர் பார்த்து தான் வேறு உங்களுக்கு சொல்லணும், இந்த பொண்ணுப்பா நல்லா வேலை பார்ச்சா நல்லா வேலை பார்க்கலான்னு கேட்டால் சொல்லணும், நம்ம வந்து இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல மாறிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்காது. நான் இங்கே நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன், அந்த ப்ராஜெக்டை வெளியில் யாருக்கும் சொல்லணும்னா அவர் தான் சொல்லி ஆகணும், நம்ம அப்படியே ஒரு ஒரு இடத்துக்கு தாவ முடியாதுன்னு சொல்லிட்டு நிலா சரி நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நிலா போகிறாங்க. சரின்னு சோழன் திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டில் ஓட்ட உடசல் எல்லாத்தையும் சரி பண்ணலாம்னு அதை நொட்டை இதை சொட்டை அதை சொட்டைன்னு என்னென்னத்தையோ சொல்கிறாரு. என்னென்ன ஜன்னலை மாற்றணும், கதவை மாற்றணும்னு என்ன மண்ணெல்லாம் கொட்டுதுன்னே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாத்திரம் கவுத்துருக்கிறத ஏனத்தை எடுத்துகிட்டு பார்த்தா 2 ஓட்டை இருக்குது. என்னென்ன இந்த ஓட்டையை மறைக்கத்தான் இந்த பாத்திரம் கவுத்துருக்கதே மாற்றிருக்கியானேன்னு. அப்புறமேட்டு நம்ம இதெல்லாம் செஞ்சால் சித்தப்பா வந்து சண்டைக்கு வருவாரேடா, நம்ம என்னடா செய்ய போகிறோம் அப்படின்னா, அண்ணே வானே இதுக்கு மேலே என்ன வேணாலும் பார்ப்போம், நிலா வீட்டுக்கு வரையில் வீடே ஒரு வித்தியாசமாக மாறி இருக்கணும்னே அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கையில் பாண்டி சொல்கிறாரு, எனக்கு பூச்சி பிடிக்க பாம்பு பிடிக்கிறவனை தெரியும்டா, நான் வேணா சொல்கிறேன், அவங்க வரட்டும்டான்னு சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு ஃபோன் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் எடுக்கலைன்னா வானதி கோவமாயிருவான்றக்காண்டி எடுத்து பாண்டி பேசுகிறாரு. பேசையில் என்ன எப்போ நீ கடைக்கு வருவ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இன்றைக்கி நான் கடைக்கு லேட்டாக தான் வருவேன் அப்படின்னு. ஏன் இன்றைக்கி கடைக்கு லேட்டாக வருவ? காலையில் அண்ணி ரூமில் ஒரு பூச்சி பாம்பு வந்துருச்சு, அந்த பாம்பை நாங்கள் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம், அது ஓடிருச்சு, அண்ணி ரொம்ப பயந்துட்டாங்க, என்ன பண்ணனே தெரியலை, பாவம் அண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாரு பாண்டி. சொல்லையில் அவங்களுக்குன்னுன்னா எல்லாரும் குதிக்கிறீங்க.